ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் அப்படி செய்யாதீங்க. ஒரு அங்கிள் பைக் ஓட்டிட்டு போனார். பைக் ஆடிக்கிட்டே இருந்துச்சாம். என்னன்னு தெரியாமல் ஓரமாக வண்டியை விட்டு அந்த வீலை தொட்டு போட்டான். பார்த்தா காற்று கொஞ்சம் கம்மியாச்சான். உடனே பஞ்சர் தான் விட்டுருக்கோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த பஞ்சர் கடையில் போய், அண்ணா கொஞ்சம் பஞ்சர் ஆகிருக்கு என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாராம். சரிப்பா வண்டியை இங்கே விட்டு போ அப்படின்னு சொன்னாராம். இங்கே வண்டியை விட்டு அவர் கடை அங்கே பக்கம் போய் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் எப்பவுமே பஞ்சர் ஆகிருக்குன்னா நம்ம தண்ணிக்குள்ளே விட்டு செக் பண்ணுவோம்ல, அது போல் இவரும் வண்டியை தூக்கி தண்ணிக்குள்ளே விட்டு செக் பண்ணியிருக்கார். பார்த்தா பஞ்சரே இல்லையா, காற்று தான் லைட்டாக கம்மியாக இருக்கான். இவர் அந்த காசுக்காகவே வண்டியை மறுபடியும் வெளியே வச்சு கையில் இந்த குண்டு ஊசியை வச்சு அந்த டயரில் குத்துனாராம். மறுபடியும் தண்ணியில் விட்டு பார்த்தாராம், பஞ்சர் ஆகிருந்தான். உடனே அவரை கூப்பிட்டு, தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு, இங்கே பாரு பஞ்சர் ஆகிருக்கு, நான் இதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். போய் அந்த டயர் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதை ஒட்டிட்டு காற்றடிச்சு பஞ்சர் பண்ணி கொடுத்துட்டாராம். இவர் அதை வாங்கிட்டு ஓட்டிட்டு போனாராம். அவர் போயிட்டாராம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒருத்தர், ஒரு தாத்தா, அவர் போனதுக்கப்புறமா இந்த தாத்தா வந்து இந்த பஞ்சர் பண்ணி கொடுத்தாருல அவர்கிட்ட சொன்னாராம், ஏன்பா நீ பண்ணது தப்பு கிடையாதா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இவர் சொன்னாராம், நான் என்ன பண்ணேன்னு தப்பு சொல்கிற அப்படின்னு கேட்டாராம். நீ அந்த வண்டியில் பஞ்சரே விடலை, நீ எடுத்து குண்டு ஊசியை உன் கையிலேருந்து எடுத்து அதில் பஞ்சர் குத்தி மறுபடியும் உள்ளே விட்டு தண்ணிக்குள்ளே விட்டு அவரை கூப்பிட்டு நீ காமிச்சதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாராம். இங்கே பாரு, தேவையில்லாமல் வெறுப்பேற்றாத, அது மட்டும் பெருசாக சண்டை போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாராம். இல்லைப்பா இனிமேல் அதை போல் செய்யாததான் நான் சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவும் ஓரமாக போயிட்டான்.
கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பஞ்சர் சரி பண்ணி கொடுத்தாருல, அவருக்கு கடையில் இருக்கும்போது ரொம்ப தலைவலி வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சான். அவர் வந்து மயங்கி கடையில் கீழே விழுந்துட்டாங்க. ஆனால் யாருக்குமே தெரியாது. அவர் அங்கே இருக்கிறது யாருக்குமே தெரியாது. யாருமே வந்து அதனால தூக்கலையாம். அப்படியே படுத்திருந்தனால ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாராம். அவரால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவர் உயிரோடு இருந்தாரா இல்லை அவர் இறந்துட்டாரான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே நம்ம நேர்மையாக இருக்கணும். அவர் காசுக்கு ஆசைப்பட்டு அவரோட உடம்பு இப்போ முடியாமல் இருக்கு. இப்போ அவர் என்ன பண்ணியிருப்பார்? மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சனால தானே இப்போ அவருக்கே அந்த கெடுதல் வந்திருக்கு. அதனால் எப்போவுமே பஞ்சர் போடுறவங்க பஞ்சர் இருந்தால் பஞ்சர் போடுங்க, அப்படி இல்லையா அதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். காசுக்கு ஆசைப்பட்டு எதுவுமே பண்ணாதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் தொட்டுங்க. பாய் பாய்.